அத்தைக்காரி முன்னால பிள்ளைய நீங்க அடிக்கவே முடியாது தெரியுமா? அடிச்சு பாருங்களேன், இப்ப கூட நீங்க கை வச்சிட முடியாது. உங்க நாத்தனார் முன்னால உங்க சொந்த பிள்ளை, நாத்தனாரை கடுப்பேத்துறதுக்காக பிள்ளைய போட்டு அடிச்ச அம்மாவெல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா நாத்தனாருக்கு பிடிக்காது. அத்தைக்காரி முன்னால நீங்க பிள்ளை மேல கை வைக்க முடியாது. அத்தை அந்த பிள்ளை என்பது அவங்க அண்ணனின் முகம், அவங்க தந்தையின் முகம். அப்ப அண்ணன் அடிக்கிறதுக்கு சமானம். எப்படி என் மரும பிள்ளை என் முன்னால அடிச்சம்மா சண்டை கண்ட வந்து அவங்க போனா அவங்க அண்ணங்காரன் சண்டைக்கு போறப்ப கூட என்ன சொல்லுவாங்க? உன் பொண்டாட்டி உன் பிள்ளைய அடிக்கட்டும், நீங்க பெத்த பிள்ளைதான், ஏன் முன்னால் அடிக்காதீங்க, அப்படி இல்லாட்டி அந்த வீட்டுக்கு வரமா அடிப்பாங்க. கோவம் வந்துச்சுன்னா பிள்ளை கையை வெடுக்குன்னு புடிச்சிட்டு கிடுகிடுன்னு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. நீங்க போய் தான் சமாதானம் பண்ணி உங்க பிள்ளைய கூட்டிட்டு வரணும். பிள்ளைக்கு அவ்வளவு உரிமை இருந்து கிருதா விட்டு அப்படி அப்படி விட்டு நீளமா ஸ்டைல் ஒண்ணு பண்ணிட்டு சினிமா ஹீரோ மாதிரி சைக்கிள்ல உள்ளூருக்குள்ள வந்தா மாமாங்காரன் கூப்பிட்டு மாப்பிள்ள கலக்குறியே அப்படிமா. அது மாமாவின் முறை. கட் பண்ணா எய்தாப்புல பைக்ல வருவாரு நம்ம அவன் சித்தப்பா. இறங்குன வாக்குல ரோட்லயே சப்புன்னு ஓங்கி அற, இதனால அது ஊருக்குள்ள அசிங்கம் பிடிச்சதனமா கிருதாவை கிராஸா வெட்டிக்கிட்டு வந்திருக்க, முதல்ல போய் ஒழுங்கா சேவ் பண்ணிட்டு வாம்பார். கண்ணம்லாம் அப்படியே பழுத்து போய் மாமா கடைக்கு போனா கரெக்டா மாமா சொல்ல, என்ன மாப்பிள்ள சித்தப்பா பாத்தீங்களான்னு. சித்தப்பாவுக்கு ஒரு உரிமை உண்டு, மாமாவுக்கு ஒரு உரிமை உண்டு, அத்தைக்கு ஒரு உரிமை உண்டு, வாழ்க்கையில எல்லாத்தையும் சொல்றதுக்கு ஆள் உண்டு.